எப்படி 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 எப்படி?
இரண்டு ஆண் எலிகளை ஒண்ணு சேர்த்து ஒரு எலிக்குட்டியை உருவாக்கியிருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, சைனால ஷாங்காய் ஜியாடாங் பல்கலைக்கழகத்துல இருக்க ஆராய்ச்சியாளர்கள் இந்த சாதனையை செஞ்சு காட்டியிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சுன்னா, சீன சயின்டிஸ்ட் ரெண்டு ஆண் எலிகள்ட்ட இருந்து ஸ்பெர்ம் செல்ஸ் எடுத்து அதுல ஒரு ஸ்பெர்ம எபிஜெனடிக் ரீப்ரோகிராமிங் பண்ணிருக்காங்க. அது ஏன்னா, பொதுவா குழந்தை பிறக்க ஒரு மேல் ஸ்பெர்மோட பாதி மரபணுக்களும் ஒரு ஃபீமேல் முட்டையோட பாதி மரபணுக்களும் ஒன்னா சேரணும். இதுதான் நேச்சரோட ரூல். பட் இங்க ரெண்டு ஸ்பெர்ம் செல்ஸ் எடுத்திருக்கனால டூப்ளிகேட் ஜீன்ஸ் ஆக்டிவேஷனா இருக்கும். இதை சரி செய்ய ஒரு ஸ்பெர்ம் செல்ல மட்டும் ஆண்மை தன்மையுள்ள இம்ப்ரிண்ட்ஸ் டெலிட் பண்ணி 7 மேஜர் இம்ப்ரிண்டிங்ஸ் ரீஜியன்ஸ எபிஜெனட்டிக் எடிட் பண்ணி ஃபீமேல் எக் மாதிரி செயல்பட வச்சாங்க. அப்புறம் ஒரு ஃபீமேல் எக்ல இருந்து நியூக்ளியஸ் ரிமூவ் பண்ணிட்டு எம்டி ஷெல் ஆக்கி அதுக்குள்ள எடிட் செய்யப்பட்ட முட்டை, அதாவது ரீப்ரோகிராம்டு ஸ்பெர்மையும் ஒரிஜினல் ஸ்பெர்ம் செல்லையும் வச்சு அதை ஒரு சரகேட் ஃபீமேல் எலிக்குள்ள வச்சு கருவாக்கியிருக்காங்க. இதே போல 259 எம்பிரியோஸ் கிரியேட் பண்ணிருக்காங்க. அதுல 2 ஆண் குட்டிகள் மட்டுமே உயிரோட பிறந்து இப்போ நார்மல் முறையில ரீப்ரொடியூஸும் பண்ணுது. இதுக்கு முன்னாடி பல நாடுகள்ல இருக்க விஞ்ஞானிகள் இது போல உருவாக்க முயற்சி செஞ்சிருந்தாலும் அந்த குட்டிகள் அவ்வளவு ஆரோக்கியமானதா இல்லாம இறந்தும் போயிருக்கு. ஆனா சீன விஞ்ஞானிகள் இதை முறியடிச்சு ஆரோக்கியமானதா காட்டியிருக்காங்க. இதன் மூலமா 2 ஸ்பெர்ம் செல்ஸே ஒரு குழந்தையை உருவாக்க போதுமானதுன்னு நிரூபிச்சிருக்காங்க.